இயேசு பிறக்கிறதுக்கு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜா இருந்தான். யூதா நாட்டை ஆண்டு கொண்ட ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா ரொம்ப நல்ல ராஜா. ஜனங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் செய்கிற ராஜா. எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ராஜாவாக பல வருஷங்கள் அரசாண்டு கொண்டிருந்தான். அவருடைய நாட்களிலே திடீர்னு ஒரு நாள் ஒரு மனுஷன், தேவ மனுஷன் அங்கே வந்து வர்றான், வந்து சொல்றான் ஒரு காரியத்தை. என்ன சொல்றான்? எப்பா, நீ நல்ல அரசாண்ட உண்மைதான், உனக்கு நாட்கள் நெருங்கிச்சு, நீ சீக்கிரம் சாக போற, உன்னுடைய எல்லா காரியத்தையும் ஒழுங்குபடுத்து, இப்ப அடுத்தது யார் என்னன்னு செய்யணுங்கிறதுல எல்லாம் ரெடி பண்ணு, ஏன்னா நீ சீக்கிரம் செத்துருவ, சாக போற, உன்னுடைய வீட்டு காரியங்கள் உன்னுடைய அரசாட்சி காரியங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்திருப்பா அப்படின்னு சொன்ன உடனே சொல்லிட்டான். சொல்லிட்டு அவன் போயிட்டான். போனோடனே இவனுக்கு ரொம்ப வேதனை தாங்க முடியல. அவன் என்ன செய்ய தெரியுமா? ரொம்ப மனம் கசந்து அழுதான். அவன் ரொம்ப அழுது அழுது கொண்டே இருந்தான். ஏன் என்னை சீக்கிரமா எடுக்கணும்? நான் என்ன செஞ்சேன்? நான் நன்மை தானே செஞ்சேன், ஜனங்களுக்கெல்லாம் நன்மை செஞ்சேனே, அதுக்கு நான் இவ்வளவு சீக்கிரமா சாகணுமா என்று சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டதாக அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறான். அவன் அழுகிற அழுகை பார்த்த உடனே மறுபடியுமாக ஒரு வார்த்தை வருகிறது அவனுக்காக. ஒரு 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 அந்த காரியங்களை சொல்லுகிற தீர்க்க தரிசின்னு உதவும் வரான். திரும்ப வந்து அவனை சொல்றான், சரி ஓகே ஓகே, நீ பயப்படாத, உன்னோட கண்ணீர் உன்னுடைய காரியத்தை எல்லாம் நான் பார்த்துட்டேன், உனக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்குறேன், பயப்படாதேன்னு சொல்லி சொல்லுகிற வார்த்தை. அதைத்தான் வேதாகமத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் ஏசாயா முப்பத்தெட்டாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல அப்போ அவர் சொன்ன வசனம் தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், கண்ணீரை கண்டேன். அவன் வந்து ஒவ்வொன்று அழுதுகிட்டு இருந்ததை ஆண்டவர் பார்த்து, நீ கண்ணீரை பார்த்துட்டு அவன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னை பார்த்து சொல்றாரு, உன் இதோ உன் நாட்களோட பதினைஞ்சு வருஷம் கூட்டுவேன் என்று சொல்லி பதினஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டார். அப்போ அவனுக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு, பரவாயில்ல, ஒரு பதினஞ்சு வருஷம் கத்துட்டு கூட்டி கொடுத்துட்டாரு எங்க ஆண்டவர் சொல்லி சந்தோஷப்பட்டான். இந்த நாளிலும் அதே ஆண்டவர் நம்மை பார்த்து அதான் சொல்றாரு. நம்முடைய விண்ணப்பம் பல வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? பல வருஷமா விண்ணப்பம் பண்ணிட்டு ஒண்ணும் நடக்கலையே, அழுகவே அழுகை வந்து கொண்டிருக்கிறதா? அந்த புதிய வருஷத்திலும் மாற்றம் இல்லைன்னு நினைக்காதீங்க. அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அப்ப அவன் சொல்றான், நான் இதெல்லாம் செஞ்சேன், ஜனங்களுக்கு நன்மை செஞ்சேன், அதை செய்தேன், இதை செய்தேன், உமக்கு பிரியமா இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்லும் போதுதான் கர்த்தர் என்ன சொல்லுங்க, இந்த ஆளை அனுப்பி சொல்றாரு, உனக்கு உன்னுடைய கண்ணீரை நான் கண்டேன். இன்னைக்கு ஆண்டு அதைத்தான் இந்த கா இந்த நாள்ல புதிய நாள்ல சொல்றாரு, உன் கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். உன் விண்ணப்பம் டெய்லி காலைல பண்ற ஜெபம் பண்ற ஜெபத்தை ஆண்டவர் பார்க்கிறாரு. எல்லாத்தையும் பார்த்து ஒரு அற்புதத்தை செய்வாரு. உன் உன்னுடைய நாட்களோட இது எசேக்கியா ராஜா, பேர் எசேக்கியா. அந்த ராஜா பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தது போல இன்றைக்கு நமக்கும் அநேக ஆசீர்வாதங்களை கூட்டி கொடுக்க இந்த கா இந்த நாளிலே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் வந்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்கணும்னா அவர் முன்பாக விண்ணப்பம் பண்ணுங்கள், கண்ணீரை சொல்லுங்க, கண்ணீரை விடுங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். இன்னைக்கு அநேக ஜனங்கள் உலக மக்கள் பின்னாடி போய் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி. ஆனா இவன் எங்க அழுதான்னா ஆண்டவர் முன்பாக அழுதான். ஓ ஆண்டவரே, நான் இப்படி செய்தேனே, உமக்காக நான் இப்படி நடந்தேனே, நீ வார்த்தையெல்லாம் நடந்தேனே என்று அழும்போது கர்த்தர் இறங்கினார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த புதிய நாளிலே கர்த்தர் இறங்கி அற்புதம் செய்து உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு என்ன தேவை என்பதை சந்தித்து வழி நடத்துவார். அந்த ஆண்டவரை நோக்கி மட்டும் இந்த கால வேளையிலே பாருங்கள். கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். எசேக்கியாவுக்கு இறங்கினவர் உங்களுக்கும் இப்பொழுது இறங்குவார். இந்த நாளில் எந்த விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனையோ அந்த விஷயத்தை சொல்லுங்க, கண்ணீர் விடுங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள். அது மாத்திரமல்ல, அவர் அற்புதத்தை செய்யறதை உங்க கண்கள் காணும். நீங்களும் அநேகருக்கு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட காரியத்தை இந்த நாட்கள் உங்களுக்கு செய்வாராக. இந்த தேவனை நோக்கி பாருங்க. அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். அவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்களை காரியங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.